Hello friends, welcome back to Tamil Display. இன்றைக்கி நம்ம கேமராவில் பதிவான நம்ப முடியாத சில சம்பவங்களை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்க இந்த வீடியோவில் மாடு ஒன்று ரயில்வே ட்ராக்ல படுத்து நல்லா தூங்கிட்டு இருந்திருக்கு. இதை பார்த்ததுனால அந்த ட்ரெயினை மெதுவாக தான் ஓட்டி கொண்டு வந்திருக்கிறாங்க. அந்த மாடுக்கு மேலே தான் ட்ரெயினே ஓடிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் தான் தூக்கத்துல இருந்து முழிச்சு கண்ணு திறந்து பார்த்துருக்கு. உடனே கிடைச்ச கேப்ல மெதுவாக வெளியே வந்து சேர்ந்துடுச்சு. ரொம்ப அதிர்ஷ்டக்கார மாடு தான் அது. என்ன ஞாபகத்துல ஒரு மரத்தடியில போய் படுக்காம இந்த ரயில்வே ட்ராக்ல வந்து படுத்திருக்கு. எப்படியோ தப்பிச்சோ பழச்சோம் அப்படின்னு வேகமா ஓடி வந்து அதுக்கப்புறம் மெதுவா நடந்து போகுது. இதே மாதிரி இங்கே ஒரு மாடு தண்ணியில அடிச்சுட்டு வேகமாக போயிட்டு இருக்கு. நல்ல வெள்ளப்பெருக்கு, தண்ணி வேகமாக போயிட்டு இருக்கிறதுனால இந்த மாடை எப்படி தூக்கி கொண்டு வருது அப்படிங்கிறதே சிரமமான விஷயம்தான். ஆனாலும் கரெக்டாக பிளான் பண்ணி வண்டியை கொஞ்சம் தூரம் தள்ளி கொண்டு வந்து கரெக்டாக அந்த மாடை அப்படியே தூக்கி எடுத்திருக்கிறாங்க. இந்த மாடே நினைச்சு பார்த்திருக்காது நம்மளை இப்படி காப்பாத்துவாங்க அப்படின்னு. எப்படியோ அந்த தண்ணியில சிக்கிக்கிச்சு. அடிச்சுட்டு போற அந்த தண்ணியில இருந்து வெளியே வர்றதுக்கு வழியே இல்லாம இருந்தது. இப்ப நல்லபடியா கரைக்கு வந்து சேர்ந்துடுச்சு. இந்த வீடியோல கிராமத்துல ரோட்டு பக்கமா ஒரு சிங்கம் நடந்து வந்துட்டு இருக்கிறத பாக்குறோம். இதை பார்த்தவர் உடனே இந்த டாகு கிட்ட விஷயத்த சொல்லியிருக்கிறாரு. அதுவும் வர்ற ஆளை வேடிக்கை பாக்குறதுக்காக ரெடியா நிக்குது. வந்தது ஒரு பெரிய சிங்கம். இந்த நாய் ரொம்ப தைரியமா அதை பார்த்து கத்தவும் செஞ்சிருக்கு. சிங்கம் ஒரு நிமிஷம் இந்த நாயை திரும்பி பார்த்தது. அதுக்கப்புறம் அந்த நாய் குறைக்கிறதுனால உடனே அந்த இடத்த விட்டு வேகமா ஓடி போயிருக்கு. அதோட இடத்துல அதுதானே ராஜா, அதனாலதான் இந்த டாகுக்கு இப்படி ஒரு தைரியம். மாதிரி இங்க ராத்திரி நேரத்துல கார்ல போயிட்டு இருக்கும்போது ரோட்ல ரொம்ப ஆச்சரியமான ஒரு சம்பவத்தை பார்த்திருக்காங்க. எட்டு சிங்கக்குட்டிகள் ரோட்டு பக்கமா நடந்து வந்துட்டு இருக்கு. நடு ரோட்டுல எட்டு சிங்கங்கள், என்னதான் குட்டியா இருந்தாலும் அதுவும் ரொம்ப கம்பீரமா தான் நடக்குது பாருங்க. செம்ம ஜாலியா விளையாடிட்டு என்ஜாய் பண்ணிட்டு இருக்குது. எங்க இந்த வீடியோல ராத்திரி நேரத்துல ஊருக்குள்ள நிறைய மாடுகள் ஒரே ஓட்டமா ஓடி ஓடி வந்திருக்கு. எதுக்காக இந்த மாடுகள் எல்லாம் ஓடுது அப்படின்னு அதை பாக்குறதுக்காக இந்த ரெண்டு நாய்களும் வந்து வேடிக்கை பாக்குது. அப்படி எதுக்காக ஓடுது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட ஒரு நாய் உடனே உஷாராயி அந்த இடத்தை விட்டு காலி பண்ணிடுச்சு. இந்த டாக் தான் இன்னும் விஷயத்தை கண்டுபிடிக்கல. கடைசியில இந்த சிங்கம் வரதை பார்த்ததும் அதுவும் ஓட்டம் எடுத்திருக்கு. ஊருக்குள்ள வேக வேகமா நடந்து வந்துட்டு இருக்கிற இந்த சிங்கத்தை பார்த்துதான் அத்தனை மாடுகளும் அவ்வளவு ஓட்டம் எடுத்திருக்கு. தெருவுல இருந்த எல்லா நாய்களும் ஆளுக்கு ஒரு பக்கமா போய் ஒதுங்கி இருக்கு. அடுத்ததான் இங்க இந்த வீடியோல பாறைக்குள்ள இருந்து என்ன வித்தியாசமான ஒரு உருவம் வெளியே வருது அப்படின்னு பார்த்தா அது வேற யாரும் இல்ல, ஒரு ஆமை தான். ஆமை எப்பவும் ஓட்டுக்குள்ள இருந்தே தான் பார்த்திருப்போம். ஓட்டை விட்டு வெளியே வரும்போது அதோட கழுத்து இவ்வளவு நீளமா இருக்குது. ஒரு தண்ணி பாம்பு நீந்தி போயிட்டு இருந்திருக்கு. அதை பார்த்ததும் உடனே அதை கேட்ச் பண்ணி சாப்பிட்டுருக்கு. அடுத்ததான் இங்க இந்த வீடியோல பாக்குறது வீட்டுல இருக்கிற பூனைகள் பண்ற அட்டகாசம் தான். அது ஏற்கனவே மேல செல்ஃப்ல தான் ஏறி நிக்குது. இந்த ஃபேனை ஆஃப் பண்ணதும் ஃபேன் மேல படுத்து தூங்கலாமா அப்படின்னு அப்படியே ஜம்ப் பண்ணி ஃபேன் மேல ஏறிடுச்சு. பயங்கர சேட்டைக்கார பூனையா இருக்கும் போல, ஃபேனோட சேர்ந்து அதுவும் சுத்துது. அடுத்தது இங்க இந்த வீடியோல சிறுத்தை ஒண்ணு ஒரு உடும்பு துரத்தி இருக்கு. அந்த உடும்பு வேக வேகமா ஓடி போய் ஓடிட்டு இருக்கிற ஒரு வண்டி மேல ஏறி ஒட்டி இருக்கு. ஆனா அதையும் விட மாட்டேன் அப்படின்னு சிறுத்தை வேகமா பாஞ்சு வந்து வந்த வேகத்துல அப்படியே அந்த உடும்பு தூக்கிட்டு ஒரே ஓட்டமா ஓடிடுச்சு. நம்ப முடியாத சம்பவம் தான், எங்கிருந்து வரும்னு நினைச்சு கூட பார்க்க முடியாது. அடுத்ததான் இந்த வீடியோல பாக்குற இவரு ராத்திரி நேரத்துல டாகோட சேர்ந்து வெளியே வாக்கிங் போயிட்டு இருந்திருக்கிறாரு. திடீர்னு ஒரு வித்தியாசமான உருவத்தை பார்த்து இந்த நாய் பயங்கரமா கத்த ஆரம்பிச்சிருக்கு. அந்த இடமே ரொம்ப இருட்டா தான் இருக்குது. உடனே உஷாராகி டாகையும் கூட்டிட்டு வீட்டுக்குள்ள வந்து கேட்டை சாத்திக்கிட்டாரு. அது ஒரு பூமா ராத்திரி நேரத்துல நடமாடிட்டு இங்க டாகை பார்த்ததும் இந்த பக்கமா வந்திருக்கு. இந்த சிங்க குடும்பத்தோட பாலத்துக்கு மேல இருக்கு. ஆனா இங்க பாலத்துக்கு கீழே குரங்குகள் சேட்டை பண்ணிட்டு இருக்கு.
எப்படியும் பாலத்துக்கு கீழே சிங்கத்தால வர முடியாது, அதனால அதோட வாலை பிடிச்சு இழுத்து பார்த்து விளையாடலாமா அப்படின்னு இந்த சேட்டை பிடிச்ச குரங்குகள் யோசிச்சுட்டு இருக்கு. அடுத்தது இங்க இந்த வீடியோல யாரு யாரை தூக்கிட்டு போறானே தெரியல. எங்க எறும்பு திண்ணி மாதிரி இருக்கிற இந்த விலங்கு இந்த பெரிய பல்லி மாதிரி இருக்கிற இந்த ஓனான ஒரே வேகத்துல தூக்கிட்டு ஓடுது. பதுங்கிறதுக்கு தான் இடம் கிடைக்காம சரியான இடத்தை தேடிட்டு இருக்கு போல. இங்க இந்த வீடியோல காருக்குள்ள ஒரு பூனையை பார்த்ததும் அதுக்கிட்ட வம்பளுக்கிறதுக்காக ஓடி வந்த ஒரு டாகை தான் பாக்குறோம். இந்த காருக்கு பின்னாடி இன்னொரு பூனை இந்த சண்டையை வேடிக்கை பார்த்துட்டு உட்கார்ந்துருக்கு. ரொம்ப தைரியமா சண்டைக்கு கிளம்பி வந்த டாக் கடைசியில் அந்த பூனைக்குட்டியோட மிரட்டலுக்கு பயந்து ஓட வேண்டியதாயிடுச்சு. அடுத்ததான் இந்த வீடியோல மாடு கிட்ட வம்புக்கு வந்திருக்கிற மூணு நாய்க்குட்டிகளை தான் பாக்குறோம். மூணு பேர் இருக்கிற தைரியத்தினாலே என்னவோ மாடு ஓடி போனாலும் விடவே மாட்டேன் அப்படின்னு பின்னாடியே துரத்தி துரத்தி போகுது. இத்தனைக்கு பின்னாடி இத்தனை மாடுகள் இருக்கும்போது கடைசியில் இந்த ஒரு மாடு கிட்ட தான் இந்த நாய்கள் கிட்ட மாட்டிக்கிட்டு முழிச்சிட்டு இருக்கு. அடுத்ததான் இங்க இந்த வீடியோல ஒரு கோபக்கார முயலை தான் பாக்குறோம். இந்த பாம்பு கிட்ட எகிரி எகிரி சண்டைக்கு போகுது. ஒருவேளை அந்த பாம்பு இந்த முயல் குட்டிகளை தூக்குறதுக்காக வந்திருக்கும் போல. அதனாலதான் எங்கேயும் நகர விடாம முயலும் அதை விட்டு ஓடாம அதுக்கிட்டே சண்டைக்கு போயிட்டு இருக்கு. அடுத்ததான் இங்க இந்த வீடியோல ரோட்ல நின்றுட்டு இருந்த ஒரு பூனை பக்கத்துல மெதுவா வந்த ஒரு குள்ள நெறியை தான் பாக்குறோம். குள்ள நெறி பூனையை ரொம்ப சாதாரணமா நினைச்சிருக்கும் போல. ஆனா பூனை விரட்டுன விரட்டுல குள்ள நெறி இருந்த இடம் தெரியாம ஒரே ஓட்டமா ஓடி இருக்கு. இங்க இந்த டாகு கிட்ட போய் வம்பிழுத்துட்டு இருக்கிற பூனைகளை தான் பாக்குறோம். இந்த பூனை முதுகு மேல ஏறி உட்கார்ந்து சவாரி பண்ணலாமான்னு பாக்குது. அடுத்ததான் இங்க இந்த வீடியோல ஒரு மாடு ரெண்டு நாய்கள் எல்லாமே சேர்ந்து விளையாடிட்டு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ரெண்டு நாய்களும் பின்னாடியே ஓடி வந்ததுனால இந்த மாடு எங்க போறதுன்னு தெரியாம கரெக்டா அந்த நீச்சல் குளத்திலே விழுந்திருக்கு. பின்னாடியே இந்த நாயும் கொஞ்சம் கூட யோசிக்காம குதிச்சிருக்கு. ரெண்டும் நீச்சல் அடிக்கிறதுல பயங்கர கில்லாடியா இருக்கும் போல. மாடு ரொம்ப ஈஸியா மேல வந்திருக்கு. பின்னாடி இந்த நாயோ அழகா மேலே ஏறி வந்துடுச்சு. அதான் இங்க இந்த வீடியோல ஊஞ்சலை பார்த்ததும் ஓடி வந்து விளையாடிட்டு இருக்கிற ஒரு யானை குட்டியை தான் பாக்குறோம். எவ்வளவு நேரம் ஆனாலும் இதை விட்டு நகரவே மாட்டேன்னு ஒரே அட்டகாசம். இந்த பெரிய யானை ஓடி வந்து எப்படியாவது அதை இழுத்து கொண்டு போயிடலான்னு பாக்குது. அதை சமாளிச்சு கூட்டிட்டு போறதுக்குள்ள ஒரு வழி ஆயிடுச்சு பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வழியாக கேமராவில் பதிவான நம்ப முடியாத சில சம்பவங்களை தான் பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.